வணக்கம் எல்லோருக்கும். அழகான இரவு, கொட்டும் மழை, எல்லா விதமான துன்பங்களையும் கசப்புணர்வையும் வெறுப்புணர்வையும் எல்லாம் ஓரங்கட்டிவிட்டு அந்த மழை பெய்யுது பார்த்திங்களா, அழகாக எல்லாத்தையும் குளிர வைக்கிறதுக்காக. அந்த மாதிரி எல்லாருடைய மனசையும் குளிர வைக்கிறதுக்கு இந்த இயற்கையாகிய மழையால் மட்டும்தான் முடியும், மனிதனால் முடியாது. அதனால் இயற்கையை வணங்குவோம், இயற்கையை ரசிப்போம். ஆனால் மனிதனுக்கு மனிதன் உபத்திரம் இல்லாமல் வாழ்வோம். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம், யாரையும் நகைத்து எள்ளலுக்கு உருவாக்க வேண்டாம். எப்போதும் எனக்கு இருக்கின்ற வலியும் அவனுக்கும் இருக்கும் அப்படின்ற ஒரு உணர்வு எல்லோருக்கும் இருந்தாலே போதுமானது. அவரவருடைய வாழ்க்கை அவங்கவுங்க தான் வாழணும், அவங்கவுங்களுக்காக தான் உழைக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து இழந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் இன்றைக்கி இல்லை. அதனால் எப்போவுமே உன்னுடைய வாழ்க்கைக்காக உன் உழைப்பு ரொம்ப முக்கியம். அதனால் இயற்கை வந்து எல்லோருக்கும் நலமுடன் வாழ்வதற்கு அதனுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் நம்மளுடைய வேலையை செய்தால் தான் நம்மளுடைய பணி சிறப்பாக நடக்கும், நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக நடக்கும். அதனால் யாரையும் எதிர்பார்த்து வாழாமல் உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்காக உங்களுடைய லட்சியத்தை, ஒரு குறிக்கோளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அதை கண்டு நீங்கள் பீடுநடை போடுங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் மனதில் சஞ்சலமோ துன்பமோ மன அழுத்தங்களை கொண்டு வாழ்க்கையை வாழாதீர்கள். அந்த வாழ்க்கை நரக வேதனையாக இருக்கும். அதை தாண்டி இன்னொரு வாழ்க்கை இருக்குது. எதையும் தூக்கி எறிந்து விட்டு வாழ்க்கையில் வந்து இன்னும் உலகத்தில் நம்மளால் வாழ முடியுங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் ஏற்படுத்துங்க. வாழ்க்கை மிக அழகு. எப்போதும் ரசித்து கொண்டே சென்று விடுங்கள். மீண்டும் இந்த ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் என்பது எல்லளவும் நம்பிக்கை இல்லை. அதனால் இருக்கின்ற வாழ்க்கையை எளிமையாக, அழகாக, மகிழ்ச்சியாக கடந்து விடுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே. நன்றி, மகிழ்ச்சி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.